விவசாயிகளுக்கு ஒரு துல்லிய நு- தொழில்நுட்பத்தை சொல்லிட்டு இருக்கோம். அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, எல்லாரும் பழைய முறையில நாத்தங்கால் ஓட்டி டைரக்ஷன் தெளிப்பாங்க, இல்லைன்னா பாய் ஷீட் போட்டு அதுல சேரள்ளி போட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்போ என்ன பண்றோம்னா, அதுக்கு பதிலா வீக்ரோன்ற ஒரு மீடியா, இது வந்து ஒரு சாயில்லெஸ் மீடியா. இதுல நாத்து வளர்த்து மிஷின் மூலியமா நடவு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா, நாலு மடங்கு வேர் வளர்ச்சி இருக்கும், நாத்து கம்பி மாதிரி இருக்கும், நட்டை ஏழு மணி நேரத்திலேயே வேர் உண்டும், தூர் நல்லா வெடிக்கும், உங்களுக்கு மகசூல் அதிகமா வரும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க ரெண்டு சர்வீஸா கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்னு, ஃபார்மர் என்ன ரகம் கேக்குறாங்களோ அந்த ரகத்தை எங்களோட இடத்துல நாத்து விட்டு நடவு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னொன்னு, do it your self, நானே எல்லா பொருளும் வாங்கிக்கிறேன், நானே நர்சரி அமைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நர்சரியாவும் கொடுத்துட்டு இருக்கோம். நாத்து பாத்தீங்கன்னா நாத்தோட குவாலிட்டி இதுதான். இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ்க்கு sugar cane, saplings, vegetables, micro கிரீன்ஸுக்கு இதுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளஸ் இந்த சர்வீஸ் சீட்லிங்ஸாவும் கொடுத்துட்டு இருக்கோம் sir. Eight double two triple zero triple six four, VGRO Pharma India Private Limited.